பாருங்கள், முருங்கைக்கீரை எவ்வளோ பச்சை பசேர்னு நல்லா இருக்குன்னு. இன்றைக்கி கூட்டு வைக்கிறதுக்காக பறிக்கலான்னு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இது எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்குது, பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. மேலும் உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா முருங்கைக்கீரை தான் பார்க்குறீங்க. இது எங்கள் வீட்டு தோட்டத்தில் இயற்கையாக முளைஞ்ச முருங்கைக்கீரை. பாருங்கள், பார்க்குறதுக்கே பச்சை பசேர்னு இருக்குது. இன்றைக்கி முருங்கைக்கீரை கூட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் வைக்கிறேன். பாருங்கள், அவ்வளோ நல்லது முருங்கைக்கீரை. வாரத்தில் ஒரு முறை எடுத்துங்க, அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது இதில் வந்து. பாருங்கள், பார்க்குறதுக்கே எப்படி இருக்குன்ட்டு. நல்லா நெய் மாதிரி இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நெய் மாதிரினா நல்லா உருவுறதுக்கு நல்லா வாட்டமாக இருந்தது. நல்லா பஞ்சு மாதிரி உருவி வச்சுருக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அவ்வளோ நல்லது ஃப்ரெண்ட்ஸ். வாரத்தில் ஒரு முறை கண்டிப்பாக சாப்பிடுங்க. நான் குழம்பா வச்சோ இல்லை வந்து பொரியலாவோ எப்படியோ வாரத்தில் ஒரு முறை வந்து சேர்த்திங்க. நான் வந்து ரெண்டு கரண்டி துவரம்பருப்பு போட்டிருக்கேன், முக்கால் கரண்டி பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும்னு சொல்லி நல்லா ஒரு கழுவு கழுவிக்கிங்க. கழுவுனதுக்கப்புறம் நான் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அதில் ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, மூணு வெங்காயம் நல்லா நீள வாக்கத்தில் அரிஞ்சு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல் மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், சாம்பார் பொடி கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு, எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிங்க ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு. நல்லா ஒரு கிளற கிளறிட்டு மூணு விசில் வர வரைக்கும் விட்டுருங்க. மூணு விசில் வந்ததுக்கப்புறம் விசில் அடங்கிச்சான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். சேஃப்டியாக செய்யுங்க. வெந்ததுக்கப்புறம் நல்லா வெந்துச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்ட்டு. வெந்ததுக்கப்புறம் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறம் நீங்கள் கீரையை எடுத்து வைங்க. கீரையை வச்சதுக்கப்புறம் ஒரு கிண்டு கிண்டிக்கிங்க. அதுக்கப்புறம் மீதி கீரையும் வச்சு எல்லாத்தையும் ஒரே இதாக கிண்டிடுங்க. நல்லா கிண்டினதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு கீரை. மூடி வச்சிடாதீங்க, மூடி வச்சா கருத்துரும், கருப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும் கீரை. இப்படியே வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ அடுத்து தாளிப்பெலாம். கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை, பூண்டையும் பெருஞ்சீரகத்தையும் நல்லா இடித்து போட்டுங்க. நல்லா வாசனையாக இருக்கும் குழம்பு, சாப்பிட்றதுக்கே நல்லா மணமாக இருக்கும். தாளித்ததுக்கப்புறம் அதில் ஊற்றி நல்லா கிண்டிடுங்க. நல்லா கொதிக்கட்டும் கொஞ்ச நேரம்.
முருங்கைக்கீரை கூட்டு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிக்குன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி மதியம் சாப்பாடு என்னோடய பையனுக்கு ஹெல்த்தியான கீரை குழம்பு தான் கொடுக்குறேன். நீங்களும் உங்கள் பசங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க. நீங்களும் சாப்பிடுங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.